Dinamalar ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி கோவை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் நடந்து வருகிறது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் அனைத்து விதமான ஆடைகளுக்கும் கண்காட்சியில் சிறப்பு தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. கண்காட்சியில் பார்வையற்றோர் தாங்களே தயாரித்து விற்பனை செய்ய முழுமையாக அவர்களுக்கென்று ஒரு ஸ்டால் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஸ்டாலில் பட்டாம்பூச்சியும் கிளியும் பறந்து கொண்டிருந்தது. விதவிதமான பொம்மை கீ செயின்கள், குழந்தைகளுக்கான குட்டி ஃபேன்களை கையிலேயே ஆபரேட் பண்ணலாம் உள்ளிட்ட பல விஷயங்கள் அங்கு இருந்தன.
ஹாய், என்னோட பேர் தியானா. நான் வந்து இங்கே மீன்கள் எல்லாம் பார்க்க வந்திருக்கேன். எல்லா வெரைட்டியான மீன்களும் இருக்குது. உங்களுக்கும் வேணுன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, ஜெல்லி ஃபிஷ் மாதிரி எல்லாம் நிறையா இருக்குது.
இந்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கு. டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாமே நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இப்போ இன்னும் இன்னொரு ஹால் இருக்குது. ஸோ பேலன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம்.
Dinamalar கண்காட்சியில் கைக்கடிகாரத்திற்கென்றே பிரத்யேக ஸ்டால் அமைக்கப்பட்டிருந்தது. குட்டீஸ்கள் வாட்ச் முதல் ஸ்மார்ட் வாட்ச் வரை அனைத்து வயதினருக்கும் விதவிதமான வாட்சுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா கஸ்டமரும் வர்றாங்க. இவங்க கண்டிப்பாக வாங்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இது பண்ணுறதில்ல. அவங்க வாங்காட்டியும் பரவாயில்லன்னு சொல்லிங்க அவங்க வந்து அவங்களுடைய ஐட்டம்ஸ் வந்து சிறப்பாக செஞ்சு காமிக்கிறாங்க. ஏன்னா இப்போ எனக்கு செஞ்சு காமிச்சாங்கன்னா எனக்கு அது ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சது. பட் இப்போதைக்கு எனக்கு தேவைப்படாது. பட் ஆனால் வந்து அவங்க அதை எதிர்பார்க்கறதில்ல. அவங்க வந்துட்டு அதை பிரதிபலன் எதிர்பார்க்காம கஸ்டமர் வந்து வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்கன்னு தெரியாட்டியும் கூட அவங்களுடைய கடமை கரெக்டாக செய்கிறாங்க.
குட்டீஸ்கள், இல்லத்தரசிகள், இளம்பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினரும் குடும்பத்தோடு வந்திருந்த தங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்வமுடன் தேடி பர்ச்சேஸ் செய்து வருகின்றனர். இக்கண்காட்சி 18ஆம் தேதி வரை நடக்கிறது.